என்னோட ஃப்ரெண்டு ஒரு ரிசார்ட் வச்சிருக்கான். சிட்டிக்கு நடுவுல வச்சிருக்கான். பீச் கிட்ட இருக்காது, பீச்ல இருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். ஆனா அந்த ரிசார்ட் கார்டனா இருக்கும், தோப்புல இருக்கிற மாதிரி இருக்கும். அங்க ரூம் இருக்கு. நீங்க பிரின்ஸோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அங்க இருந்துக்கலாம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வீராரெட்டி குப்பம் கிராமத்தில் உள்ள அமலா மெட்ரிக் பள்ளி மற்றும் செயின்ட் ஆக்னஸ் நர்சரி பிரைமரி பள்ளியின் தாளாளர் ஜேசுதாஸ் ராஜாவின் இரண்டாவது மகன் பிரின்ஸ் நவீன் தனது பள்ளியின் ஆசிரியையிடம் பேசிய ஆடியோதான் இது. அத்தோடு பெண் ஆசிரியையுடன் பிரின்ஸ் நவீன் அந்தரங்கமாக இருக்கும் வீடியோக்களும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தாய் 8 அடி பாய்ந்தால் பிள்ளை 16 அடி பாயும் என்பார்கள். அப்படித்தான் பள்ளியின் தாளாளர் ஜேசுதாஸ் ராஜாவையே மிஞ்சிய பாலியல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார் அவரது மன்மத மகன் பிரின்ஸ் நவீன். அதுவும் பள்ளியில் பணிபுரியும் பெண் ஆசிரியைகளுடன் அந்தரங்கமாக இருக்க நண்பனின் ரிசார்ட்டை அட்வான்ஸ் புக்கிங் செய்து குத்தகையை எடுத்து வைத்திருக்கிறார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது.
கொஞ்சம் சிட்டி அவுட்டரை வச்சு கொஞ்சம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், என்னோடய ஃப்ரெண்டோட நம்பர் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து ரெசார்ட் வச்சுருக்கான். அவன் வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்கு நடுவில் வச்சுருக்கான். அவனோட நம்பரை அனுப்பிச்சி விட்றேன். பட் அது ரெசார்ட்டு, அதாவது பீச்சுக்கிட்டே இருக்காது. பீச்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். நீங்கள் வந்து அவன் ஹோம், ஆனால் அவன் ரெசார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கார்டனாக இருக்கும். அதாவது ஒரு தோப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதாவும் இருக்குது. அங்கே ரூம் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பிரின்ஸோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி இது பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பண்ணாடை என்கிட்ட காசு வாங்கினதுனால நான் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டான். ஸோ அதனால் அவன் நம்பரை உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் அவன்கிட்ட வேணாலும் பேசுங்க, எப்படி என்ன ஏதுன்னு.
இது பள்ளிக்கூடமா பாலியல் கூடமா என வேதனைப்படும் அளவுக்கு பள்ளி ஆசிரியர்கள் ஆசிரியைகள் பேசிக்கொள்ளும் ஆடியோக்கள் மிரள வைக்கின்றன. இப்படிப்பட்ட பள்ளியில், இப்படிப்பட்ட தாளாளரின் தலைமையில், இப்படிப்பட்ட ஆசிரியர்களிடமா நமது பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என பெற்றோர்களையும் திடுக்கிட வைத்திருக்கிறது.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே விஜயமாநகரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் 35 வயது ஆசிரியை. வீராரெட்டிக்குப்பம் கிராமத்தில் உள்ள அமலா மெட்ரிகுலேஷன் பள்ளி மற்றும் செயின்ட் ஆக்னஸ் பிரைமரி நர்சரி தனியார் பள்ளியில் LKG ஆசிரியையாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வந்தார். இப்பள்ளியின் தாளாளர் ஜேசுதாஸ் ராஜா 3 மாணவிகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக போக்சோ வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளியில் இருக்கும் நிலையில் அவரது மகன் பிரின்ஸ் நவீன் பள்ளியை நிர்வகித்து வருகிறார். 37 வயது பிரின்ஸ் நவீன் ஏற்கனவே திருமணமாகி அவரது மனைவி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த பள்ளியில் பணியாற்றிய LKG ஆசிரியையிடம் வசிய பேச்சால் மயக்கி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறார் பிரின்ஸ் நவீன். அவருடன் அந்தரங்க வீடியோக்களை எடுத்து வைத்துக் கொண்டு தொடர்ந்து மிரட்டி பாலியல் கொடூரத்தை தொடர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த 17ஆம் தேதி ஆசிரியை செல்போனில் யாருடனோ பேசிக்கொண்டே தனது வீட்டில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டதாக வேதனை தெரிவிக்கிறார் அவரது தாய்.
இந்த பொண்ணு தான் எனக்கு சம்பாரிச்சு போட்டுக்கிட்டு சூத்துக்கு துணி எடுத்து கொடுத்து தலைக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தது. இதை வந்து இந்த கதியை ஆக்கிட்டாங்க. ஆனா அந்த கதியானவங்க அவங்க என்ன கதியை ஆவாங்களோ அது கடவுளுக்கு தான் தண்டனை கொடுக்கணும். என்னால எப்படி என் ஊத்திருச்ச சும்மா விடாது. என் பிள்ளை இப்படி கொண்டுட்டாங்க. ஆனா அவங்களாலதான் என் புள்ள செத்தது. வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, ஒரு சண்டை கிடையாது, என்ன பேசுனது கிடையாது. என்னையும் அந்த புள்ள ஒரு வேகமா என்ன ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. ஊர்ல அத்தனை பேருக்கும் இந்த புள்ள பொறுமை பொறுத்த புள்ள, நல்ல புள்ளன்னு தான் ஊர்ல சொல்லுவாங்க. என்னகிட்ட விசாரிச்சதோட நீங்க ஊர்ல 4 இடத்த விசாரிச்சு பாருங்க, அந்த பிள்ளைய பத்தி என்னன்னு தெரியும், என்னது நடந்ததுன்னு. ஆனா அந்த பள்ளிக்கூடம் தான் பாதுகாப்பு. எனக்கு வந்து பணம் வேணாம், பண்டம் வேணாம், எனக்கு சாப்பாடு வேணாம். என் பிள்ளைய எப்படி செஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு தண்டனை வேணும். அதுதான் நான் கேட்கறது. என் புள்ள அனுப்ப வச்சுதான் அவங்க அனுப்ப வைக்கணும். உன்னாலதான் அந்த புள்ள செத்தது, உங்களாலதான் அந்த புள்ள செத்தது. எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது ஐயா. எனக்கு வந்து சனம் சாதி அண்ணன் தம்பி சொந்தக்காரங்களா எனக்கு யாரும் கிடையாது. என்ன இந்த புள்ளையில நம்பி தான் நான் இருந்தேன். இந்த புள்ளையில தான் நம்பி வளர்த்தேன். என் உடம்பும் இப்படி ஆகி போச்சு. இன்னைக்கு என் பிள்ளையும் அப்படி போடுது. என்னுடைய வழி எப்படி போறதுன்னு இந்த கடவுளுக்கு தான் தெரியும். எனக்கு செய்ய முடியாது ஐயா.
நீங்கள் யாரம்மா யோசிக்க சந்தேகப்படுறீங்க?
எனக்கு பள்ளிக்கூடம் ஃபுல்லாக சந்தேகம், வேற யாரு பேர்லாம் சந்தேகம் கிடையாது.
ம்.
பள்ளிக்கூடத்துல அந்த ஆளு மட்டும்தான் சந்தேகம், எனக்கு வேற ஆளு பேர்லையும் சந்தேகம் கிடையாது. என் பிள்ளைய அடிச்சலா இருக்கிறான், என் பிள்ளைய அடிச்சிருக்காங்க.
ம்.
அதே அப்ப அந்த பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுத்த டீச்சருங்க அத்தனை டீச்சருங்களும் என் பிள்ளைக்கு காவு.
ம்.
அத்தனை டீச்சருங்களும் சொல்லியிருக்காங்க. ஆனா என் பிள்ளைய கொண்டு சேர்த்து அந்த பள்ளிக்கூடம் நெல்ல பள்ளிக்கூடம்னு சொல்லி கொண்டு போய் என் பிள்ளை உடம்பு அழகு இருந்ததை பார்த்துட்டு கொண்டு சேர்த்தான் அந்த ஆள். குறுங்குப்துல அந்த ஆளு அவன் தான் கொண்டு சேர்த்தவன். என் பிள்ளை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க செஞ்சுட்டாங்க. நல்லா இருக்கு இந்த புள்ள அப்படின்னு வச்சு செஞ்சுட்டாங்க. ஏன்னா சந்தேகம் புள்ள அவன் அடுத்தவங்கள என் பிள்ளை யாரும் வந்து இவங்களோட ஒன்று செய்வாங்கங்கிறது சந்தேகம்லாம் கிடையாது. அவன் ஒரே ஆள் தான் என் பிள்ளைக்கு சந்தேகம். என் பிள்ளைய அடிச்சது அவன் தான் அடிச்சிருக்கிறான், அவன் தான் பேசியிருக்கிறான். வண்டியை 2-3 ட்ரிப்பு உடைச்சிருக்கிறான். என்னன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிச்சு. எனக்கு எதுவும் தெரியாது ஐயா, நான் கை கால அடிச்சதில் இதை போய் விசாரிக்கவோ அதை ஒருத்தரை கேட்கவோ எனக்கு தெம்பு இல்லை. என்ன யாருக்கு எனக்கும் ஒரு அண்ணன் தம்பி கொழுந்தனா கொட்டாளியோ அவங்கவுங்க இல்லை யார்கிட்டயா சொல்லி அவங்கள போய் பாருன்னு சொல்றதுக்கும் கிடையாது.
தனது மகள் சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் மங்கலம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் பள்ளி தாளாளர் மகன் என்பதால் போலீசார் உடனடியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது.
அந்த கதியாக்கி விட்டுறாங்களே, என் பிள்ளைய இந்த மாதிரி செஞ்சு விட்டானே, என் பிள்ளைய கொன்னுட்டான் ஐயா, என் பிள்ளை நிலமையில இருந்த பிள்ளைய இட்டு போய் இந்த மாதிரி கொன்னுட்டாங்க, பழி வாங்கிட்டாங்க. என்ன இந்த கதி ஆக்கி விட்டு போட்டாங்களே, அவங்க என்ன கதி போவாங்களா? அதுக்குள்ளதான் அந்த கடவுளை தான் ஐயா தண்டனை கொடுக்கணும். என் பிள்ளை இந்த மாதிரி செஞ்சுட்டு போட்டாங்களே, இந்த பிள்ளை நடந்தது எனக்கு தெரியல ஐயா. என்ன செஞ்சாங்க பள்ளிக்கூடம் போன பிள்ளை என்ன நடந்தது என்ன சொல்லி அந்த பிள்ளைய என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை இப்படி நடந்துட்டு இருந்தமானு என்கிட்ட சொல்லலையே. நல்லா இருந்த புள்ள பள்ளிக்கூடம் போன புள்ள 13 வருஷமா அந்த பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு போனதாயிடுச்சு. என்ன நடந்துன்னு எனக்கு தெரியாது ஐயா. கடவுளே பழந்தேயுமே நீதாயா பார்க்கணும், நீதாயா கூலி கொடுக்கணும், நீதாயா தண்டனையை வாங்கி கொடுக்கணும். என் பிள்ளைக்கு ஒருத்த மகனை நேரெடுத்து பார்க்காது, ஒருத்தரை ஒண்ணு பேசாது, யாருக்கிட்டையும் சண்டை சாவடிக்கு போகாது. அந்த பள்ளிக்கூடத்துல போனது இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் அந்த பிள்ளைய பத்தி. அப்படியே அந்த பிள்ளைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தது இப்படி செஞ்சுட்டாங்க. அதை நீதாயா தண்டனை வாங்கி கொடுக்கணும். வாழும் தெய்வமே நீதான் பார்க்கணும், கடவுளே நீதான் பார்க்கணும். என்னால பார்க்க முடியாது, என்னால எதுவும் செய்ய முடியாதுடா கடவுளே. என் பாசமுள்ள பொண்ணு நான் என்ன பண்ணுவேன்?
இதனைத் தொடர்ந்து அந்த ஆசிரியையின் உறவினர்கள் மற்றும் பள்ளி பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என ஆதாரங்களை கொடுத்து தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மங்கலம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் தாளாளரின் இரண்டாவது மகன் பிரின்ஸ் நவீன் முத்தம் கொடுத்த வீடியோவும் அந்தரங்கமாக இருக்கும் வீடியோக்களும் வெளியாகி போலீசாரையே அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. அந்த ஒரு ஆசிரியையுடன் மட்டுமல்ல, அந்த பள்ளியில் பணியாற்றும் வேறு சில ஆசிரியைகளுடனும் அதேபோல பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதும் ஆடியோ ஆதாரங்கள் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதாவது கெஞ்சி கொஞ்சி பிளாக்மெயில் செய்து மிரட்டி என பல வழிகளில் ஆசிரியைகளை தன்வசப்படுத்தி தோப்பு பகுதியில் உள்ள நண்பனின் ரிசார்ட்டில் வைத்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
அந்த பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்கள் ஒவ்வொரு ஆசிரியருடன் செல்போனில் பேசும்போது, நீ நவீன் கூட இருந்திருக்க, அவள் நவீன் கூட இருந்திருக்கா, பெரிய சாருடன் இருந்திருக்க என பகிரங்கமாக பேசும் ஆடியோக்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன.
அந்த புள்ள செத்ததுக்கு நான் தான் காரணம். உண்மை நான் தான் காரணம். உன் அரிப்புக்கு ஏன் ஏன் என்ன ஏன் உயிரை பெரிய இது வாங்கினா? இன்னொரு குடும்பமே அழியுது இல்ல.
நான் என்ன சார் சார் நீங்க மரியாதையா பேசுங்க சார்.
என்ன மரியாதை உனக்கு தேவை?
நான் என்ன நவீன் படுத்தா கிடந்தேன்?
நீ நான் எப்பப்பெல்லாம் பேசணும் எல்லாத்தையும் நீ சொல்றீங்க. நான் சாதாரணமா ஃப்ரெண்ட்லியா தானே பேசினேன், எல்லாத்தையும் நீ சொல்றீங்க. நீ அவன்கிட்ட இப்ப சொல்றான் தேதி முதற்கொண்டு சொல்றான், 2 மாசம் முன்னாடில இருந்து நீ சொன்னது வரைக்கும் சொல்றான்.
என்னன்னு? சார் நான் போய் அவர்கிட்ட கேட்டது உண்மைதான். ஆனா உங்க பேர்லாம் நான் சொல்லல.
கேட்டா எங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீ அவன் கூட கல்யாணமா பண்ண போற நீனு? கல்யாணமா பண்ண போற நீனு?
நான் ஏன் சார் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்? என்னங்க சார் ஓவரா பேசுறீங்க? நான் கேட்க ஆள் இல்ல, நான் ஓவரா பேசுறீங்க?
எது கேட்க ஆள் இல்ல?
ஆ.
என்ன ஏமா நீ பழி வாங்கினா?
உன்னை என்ன நான் பழி உங்களை நான் என்ன பழி வாங்கினேன்?
இப்ப நான் சொன்ன யார் ரூம் எடுத்துட்டாங்கன்னு அதை ஏன் சொன்ன நீ? அத
அவர்கிட்ட நான் கேட்டேன்.
யாரு அது உனக்கு எதுக்கு?
ஆ.
என்ன நீ மாதிரியா நீனு? மாதிரியா நீனு?
அவங்க மாதிரி இல்ல இல்ல அப்புறம் அவங்கள மாதிரி எதுக்கு அவர் என்கிட்ட பேசினாரு? பேசினாருன்னா அப்புறம் நான் கேட்கணும் தானே கேட்டேன்.
அது அவன் பிரச்சனை ஏமா என்ன ஏமா இழுத்து விட்ட நீனு? 3 மாசம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றான் அவன். என்ன இப்ப இது பகட கதையா வச்சு நீ இது பண்றீங்க? நீ மேயறதுக்கு நான் தான் கிடைச்சனா?
மரியாதையா பேசுங்க சார். மேயிற பொண்ணு நான் கிடையாது.
என்ன மரியாதை? என்ன மரியாதை? என்ன மரியாதை வேணும்ன்ற நானு?
மேயிற பொண்ணு நானா?
ஒரு புள்ள செத்துச்சு, செத்ததுக்கு நான் தான் காரணம்ன்றான்.
அப்ப நீங்க எந்த தப்பும் யாரும் எதுவும் பண்ணல. இப்ப என்னாலதான் செத்துச்சுன்றீங்களா?
எது ஏமா நான் என்னால நீ பாதிக்கப்பட்டியாமா?
ஆ.
1000 விஷயம் நான் யார்ட்டா வெளில சொல்லணா? பெரிய சார் உன்னை கூப்பிட்டாரு, தள்ளினாரு, படுத்தாரு. நான் சொல்றேனா? பெரிய சார் கூப்பிட்டு பேசணும் நானு? இல்ல நவீன்ட்ட சொன்னேன் நானு? இல்ல நான் ஏன் வேற யாரையும் சொந்தக்காரன்ட்ட சொன்னேன் நானு? நான் உன்ட்ட ஒரு விஷயம் சொன்னா நீ ஏன் அவன்கிட்ட சொல்ற? மனுஷன் தானே வச்சுக்கிறோம், கட்டிக்கா போற நீனு. நீ அமைதியா தானே இருந்துக்கணும். ஒரு உயிர் போயிடுச்சு இல்லப்பா. நான் பெரிய சார் சொல்றேன் நான் உங்க விஷயத்த நான் சொல்றேன் நானு.
என்ன விஷயத்த ஏன் சார் சொல்லுவீங்க?
நீ நான் சொல்ல போறேன் நான் அவர்கிட்ட. நீ உன் அந்த மெசேஜ் முதற்கொண்டு இருக்கு. நீ என்ன பழி வாங்கினா உன்னை நான் பழி வாங்க தான் நான் அவன்கிட்ட பேசுறேன் நான்.
இது வந்து இதா சார்?
எது என் நான் எல்லாருக்கும் என்கிட்ட இருக்கு.
எந்த மெசேஜ் மொத கொண்டு வச்சிருக்கீங்க?
நீ என்ன எது வேணாலும் பண்ணிக்க, நானும் உன்னை எதாவது பண்றேன் நான். என்ன மிஸ் சாத நான் அப்பயே சொன்னேன், சாவறதுக்கு முன்னாடி அந்த புள்ள சாவறதுக்கு முன்னாடியே சொன்னேன் நான். மிஸ் நீங்க செஞ்சது தப்பு மிஸ்ன்ட்டு. அதை கிட்ட சொல் மிஸ், உங்களுக்கு தேவைன்னா போய்க்க மிஸ், ஒரு உயிரே போயிடுச்சு மிஸ். இது என்னையா மிஸ் நீங்க இல்ல நீ என்ன சொல்றீங்கன்னா நான் பார்த்தேன், இவன் எவனா பார்த்தா அப்படின்னு சொல்லி நீ என் பேரை வினோத் பேரை நீ சொல்றக்க. நீ அவன் சொல்றான், அவன் கான்ஃபரன்ஸ் போட்டுமாப்பா சொல்லுங்க மிஸ்.
இந்த ஒரு வார்த்தைக்காக நீங்க என் 3 பிள்ளைங்களை அனாதை நிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா சார்?
இப்ப நீ ஆமா இப்ப நீ சொன்னல்ல, நான் சொன்னல, உனக்கு அவன் தேவைன்னா நீ அவன்கிட்ட பேசுன.
சார் அவர் எனக்கு தேவை இல்லைன்றதுனாலதான் சார் நான் பேசுறேன். வினோத் சார் கூட நான் லிங்க்ல இருக்கேனே
அது நீ மிஸ் என்ன நீ இழுத்துடக்கூடாது மிஸ், இந்த விஷயத்துல என்ன இழுத்துடக்கூடாது மிஸ்.
சார். அவரே எனக்கு
நீங்க பாத்தீங்க, நான் கண்டிப்பா பெரிய சார் இப்ப சிஸ்ரா மட்டம் முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லுவேன் நான். அதை இது சொல்ல ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன். அவன் என்ன என் வீட்டுல வந்து வந்து நின்னு கேட்டா நான் நேரா பெரிய சாருக்கு போன் பண்ணுவேன் நான். ரெண்டுல ஒண்ணு அது எனக்கு அந்த ஒரே தேவைன்ட்டேன், என் மாப்பிள்ளை தேவைன்றதுனாலதான் உன்கிட்ட பேசுறேன் நான். என்கிட்ட நீங்க அது மாதிரி பேசாதீங்க.
நான் எந்த எல்லைக்கும் போவான்.
அதுக்கு மேல நானும் தான் சார் போவேன். அப்ப உங்க ஆசைக்கு நீங்க பேசுவீங்க, அவன் ஆசைக்கு அவன் பேசுவான். நாங்க மூடிட்டு போனோமா? நாங்க
மூடிட்டு போகணும் மிஸ், மூடிட்டு தான் போகணும்.
எதுக்கு நான் மூடிட்டு போனோம்? எனக்கு என்ன கையெடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க மூடிக்கிட்டு போனோம்.
என் விஷயத்தை நீங்க அதுக்கு பெரிய சார் சொன்னா அது மாதிரி மூடிட்டு தான் போகணும். நீங்க
என்னது பெரிய சார் சொன்னார் நாங்க மூடிட்டு போனோம்?
பெரிய சார் பெட்ல தள்ளி விட்டாரு, அப்ப அந்த சமயத்தை மூடிட்டு போன மாதிரி தான் போகணும்.
அவர் ஒண்ணும் பிரச்சனை பண்ணல, நீங்க என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறீங்க?
இப்ப நான் தான் இப்ப எனக்கு தானே பிரச்சனை.
உங்களுக்கு பிரச்சனைன்றதுக்காக நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா?
அவன் எங்க அப்பா என் டாடிட்ட சொல்றான்றான், டாடிட்ட சொல்லிட்டு இப்ப என்கிட்ட கேட்க வரேன்றான். டாடிட்ட
என்னது டாடி கிட்ட சொல்லிட்டு? டாடி அந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது.
இந்த விஷயத்த டாடிட்ட சொல்லி
அவருக்கு தான் ஒரு பக்கம் கை கால் வரல, எப்படி சொல்வாரு
ஏங்க அது இப்ப சொல்றாங்க அவன்.
என்னன்னு?
இப்ப என்ன இன்னைக்கு நான் இன்னும் எங்க டாடிட்ட சொல்ல, இந்த டாடிட்ட சொல்ல போறேன், இந்த பிரச்சனையா உன்னாலதான் காரணம்ன்றான் என்ன.
இந்த பள்ளியில் மாணவர் விடுதி மற்றும் முதியோர் இல்லம் இருந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பள்ளியின் தாளாளரும் பெரிய சார் என்பவருமான ஜேசுதாஸ் ராஜா தன் பள்ளியில் படிக்கும் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக போலீசில் சிக்கியவர். சிறுவர் சிறுமியர் இல்லத்தில் இருந்த மாணவிகள் மூவர் மாயமானதாக கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி ஆலடி காவல் நிலையத்தில் மிகவும் ஜென்டில்மேன் போல வந்து ஒரு புகாரை அளித்தார் ஜேசுதாஸ் ராஜா. வழக்கு பதிவு செய்த போலீசார் மாயமான சிறுமிகளை தேடி கண்டுபிடித்து சிறுமிகளை கடலூர் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது அந்த சிறுமிகளிடம் நீதிபதி எழிலரசி விசாரணை மேற்கொண்ட போதுதான் பள்ளி தாளாளர் ஜேசுதாஸ் ராஜா 3 சிறுமிகளுக்கும் பாலியல் தொல்லை கொடுத்தது தெரிய வந்தது. இதையடுத்து ஜேசுதாஸ் ராஜா மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமியர் இல்லத்தில் இருந்த 40 பேரும் கடலூர் அரசு சிறுவர்கள் காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அதன் பிறகு விருதாச்சலம் உதவி காவல் கண்காணிப்பாளர் அங்கித் ஜெயின் தலைமையிலான போலீசார் அமலா பள்ளிக்கு சென்று ஆவணங்களை ஆய்வு செய்தனர். ஆனால் காவல்துறை உயர் அதிகாரிகள் தொடர்ந்து முறையான விசாரணையையும் நடவடிக்கையையும் எடுக்காமல் போனதன் விளைவுதான் அவரது இரண்டாவது மகன் பிரின்ஸ் நவீன் இந்த அளவுக்கு பள்ளி ஆசிரியர்களிடம் பாலியல் கொடூரனாக செயல்பட்டிருக்கிறார் என கூறப்படுகிறது. அதுவும் தனது அப்பாவையே போலீசார் ஒன்றும் செய்யவில்லை, நம்மை என்ன செய்துவிட முடியும் என்கிற திமிர்தான் இந்த அளவுக்கு ஆட்டம் போட வைத்திருக்கிறது என்கிறார்கள் அப்பகுதி மக்கள். பெண் ஆசிரியை உயிரை மாய்த்து கொண்ட பிறகும் கூட உடனடியாக நடவடிக்கை எடுக்காத போலீஸ் பிரின்ஸ் நவீனின் ஆடியோக்கள், வீடியோக்கள், ஆசிரியை ஆசிரியர்கள் பேசிக்கொள்ளும் ஆடியோக்கள் மூலம் ஆதாரங்கள் வெளியில் லீக் ஆன பிறகே வேறு வழியே இல்லாமல் 7 நாட்களுக்கு பிறகு பிரின்ஸ் நவீனை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தந்தை ஜேசுதாஸ் ராஜா 3 மாணவிகளிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டு பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ வழக்கில் கைதாகி ஜாமீனில் உள்ளார்.
வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே தனியாக ரிசார்ட்டை குத்தகைக்கு எடுத்து ஆசிரியர்களிடம் பாலியல் சேட்டையில் ஈடுபடும் அளவுக்கு நவீனுக்கு தைரியம் கொடுத்தது யார்? எப்படி பள்ளியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? பள்ளியின் மீதும் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்தின் மீதும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? பெரிய சார் எனப்படும் ஜேசுதாஸ் ராஜா, சின்ன சார் எனப்படும் அவரது மகன் பிரின்ஸ் நவீன் பாலியல் வேட்டையில் இன்னும் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது? யார் யாருக்கெல்லாம் ஆசிரியர்கள் பாலியல் ரீதியாக பலியாகி இருக்கிறார்கள்? ஆசிரியர்களிடம் பாலியல் கொடூரத்தில் ஈடுபட்ட பிரின்ஸ் நவீன் பள்ளி மாணவிகளிடமும் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளானா? இன்னும் எத்தனை மாணவிகள், ஆசிரியர்கள் பிரின்ஸ் நவீனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்தெல்லாம் உயர் போலீஸ் அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த முறையாவது பள்ளிக்கு சென்று அதிகாரிகள் முறையான விசாரணை செய்தால் மட்டுமே பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரும் என்கிறார்கள் அப்பகுதி பொதுமக்களும் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களும். கல்வியின் பெயரால் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.